தமிழகம் முழுவதும் நான் ஏன் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிகின்ற மக்களை சந்திக்கின்ற எனக்கு இது பாதுகாப்பு சரியா இருக்குமா என்பதை நீ அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும். பாதுகாப்பு எனக்கு துரிதப்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த மீடியா வாயிலாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இதுபோன்று எல்லா தலைவர்களுக்கும் சகோதரர் திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி இது போன்ற தலைவர்கள் எல்லாம் அதிக பேர்கள் இருக்கும் பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தலைவர்களை கொலை செய்துவிட்டால் பெயர் வாங்கி விடலாம் என்ற எண்ணமும் தானே தவிர
படுகொலை சம்பந்தமா ஒரு புறம் இருந்தாலும் அது சம்பந்தமா தொடர்ந்து ஒரு என்கவுண்டர், ஒரு ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு.
என்கின்ற நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேங்க. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கொலைக்கு கொலைதான் தீர்ப்பு என்று சொன்னால் சட்டம் எதற்கு, நீதிமன்றம் எதற்கு, எதற்கு அட்வொகேட் எதுக்கு இருக்காங்க, அங்க இருக்கிற ஜட்ஜி எதுக்கு இருக்கிறாங்க, நீதிமன்றம் அப்புறம் அது ஒரு அர்த்தமே இல்லையா? அப்ப எவனோ வேணாலும் சொல்லலாமே, அது தவறு. நீதிமன்றத்தின் வாயிலாக நீ தண்டனை வாங்கி கொடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலையே. நான் கடந்த மாதம் சென்று மக்களை சந்தித்து அவர்களிடம் கேள்வி கேட்ட பொழுது எங்களை எல்லாம் இங்கிருந்து அப்புறப்படுத்துவதாக நோக்கமாக இருக்கின்றார்களே தவிர அங்கு இருக்கின்றவர்களை எப்படியாவது வெளியே அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஆளுங்கட்சியிலே இருக்கின்ற கவுன்சிலர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் அங்கு சென்று நீங்கள் சென்றாக வேண்டும் என்று சொல்லி அவர்களிடம் அங்கே இருக்கின்ற கம்பெனியிடம் கையூட்டு பணம் வாங்கி கொண்டு மக்களை துரத்துவதாக நான் கேள்விப்பட்டு அங்கு சென்றேன். நாங்கள் அரசை கேட்பது தாண்டி எடுத்து நடத்த வேண்டும், அல்லது ஒரு குடும்பத்திற்கு ஐந்து ஏக்கர் நிலம் கொடுக்க வேண்டும், கொடுத்து அவர்களை வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை நாங்கள் தமிழக அரசை வேண்டுகிறோம். அனைத்து சமுதாயனுடைய வாழ்வாதார பிரச்சனையை ஐந்து தலைமுறையாக வாழுகின்றவர்களை எப்படி வெளியிலே அனுப்ப முடியும் என்பதை அரசு எண்ணி பார்க்க வேண்டும். வழக்காடு மன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய போராட்டம் மாஞ்சோலைக்காக தொடரும் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கிறோம். இதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநில செயற்குழு இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறது. சென்னையில் நடந்த தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறேன். நீதி வேண்டும் என்பதற்காகவே யார் உண்மையான குற்றவாளிகள் என்பதை அரசுதான் கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் கேட்பது சிபிஐ விசாரணை நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று கருதுகிறோம். அதற்காக காவல்துறை சரியாக செய்வன செய்யவில்லை என்பதற்கு அர்த்தம் அல்ல. உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்கு முயற்சி செய்யாமல் உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து தருவதற்கு சிபிஐ ஏதுவாக இருக்கும் என்பதற்காகத்தான் சிபிஐ நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு அரசு உதவ வேண்டும் என்று நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வேண்டிக் கொள்கிறேன்.
தமிழகத்திலே படுகொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படுகொலைகள் எல்லாம் நடத்துவதற்கு இதில் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் என்னிடம் இருக்கிறது, எங்களிடத்திலே இருக்கின்றது, மக்களிடத்திலே இருக்கின்றது. அந்த அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணித்து அரசு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிகாரிகளை மாற்றுவதனால் நிச்சயமாக இந்த இழிநிலைகள் நடந்து முடிந்து விடாது என்பது அர்த்தம் அல்ல. அதிகாரிகளை மாற்றிய பிறகு கூட சமீபத்தில் இரண்டு கொலைகள் நடந்திருக்கிறது. மதுரையில் கூட சமீபத்தில் ஒரு கொலை. கொலைக்களமாக மாறுகின்ற திமுக ஆட்சி உண்மையான குற்றவாளிகளை பிடித்து தண்டனை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இந்த இழிநிலைகள் இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக அரசு வேலை செய்கின்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன். இதுதான் இன்றைய நிலை. இந்த நிலையை தமிழகத்திலிருந்து துரிதமாக செயல்பட்டு மாண்புமிகு முதல்வர் அமைச்சர் அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். எங்களை போன்று தலைவர்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லை என்பது உண்மைதான், இல்லை என்று சொல்வதற்கில்லை. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை எடுத்து விட்டீர்கள். எனக்காக பிஎஸ்ஓ மட்டும் போட்டிருக்கின்றீர்களே தவிர தமிழகம் முழுவதும், நான் ஏன் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிகின்ற மக்களை சந்திக்கின்ற எனக்கு இது பாதுகாப்பு சரியா இருக்குமா என்பதை நீ அரசு தான் முடிவு எடுக்க வேண்டும். பாதுகாப்பு எனக்கு துரிதப்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த மீடியா வாயிலாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோன்று எல்லா தலைவர்களுக்கும் சகோதரர் திருமாவளவன், டாக்டர் டாக்டர் கிருஷ்ணசாமி இது போன்ற தலைவர்களெல்லாம் அதிக பேர்கள் இருக்கும் பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தலைவர்களை கொலை செய்துவிட்டால் பெயர் வாங்கி விடலாம் என்ற எண்ணமும் தானே தவிர எதிரி என்ற எண்ணத்திலே இல்லை. இதுதான் உண்மை. இந்த நிலைதான் தமிழகத்திலே அதிகமாக இருக்கின்றது. பெயர் வாங்க வேண்டும், இவரை செய்துவிட்டோம் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று ஒரு குறுகிய கண்ணத்தோ கண்ணோட்டத்தோடு ஒரு சிலர் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை கண்காணித்து தலைவர்களுக்கும் இந்த தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு நல்கிட வேண்டும் என்பதை நான் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பாதுகாப்பு என்பது கூலிப்படைகள் அதிகமாக தமிழகத்தில் இருப்பது என்று சொன்னால் வேலை வெட்டி இல்லாத ஒன்று, அடுத்தால கஞ்சா அதிகமாக புழங்குகிறதான் காரணம். இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், கோயமுத்தூர் இந்த பகுதியிலெல்லாம் அதிகமான கஞ்சா கஞ்சாக்கள் நடமாடி கொண்டிருக்கிறது. அது எப்படி வருது, எப்படி போகுது என்பது எங்களுக்கு சொல்ல முடியல. அது அதுக்கு அரசு தான் கண்டுபிடிக்கணும், அந்த காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். இதற்கு அதிகமாக அவர்களை ஊக்குவிப்பது ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் என்பதை தெளிவாக சொல்றேன். இதுதான் உண்மையான விஷயம். ஒருத்தர் ஒருத்தர் கஞ்சா வைக்கிறான்னா போலீஸ் தெரியா வைக்க முடியாது. அதுல இருக்கின்ற உளவுத்துறையில் இருக்கின்ற எஸ்ஐ, போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. இதை கண்காணிச்சு துரிய நடவடிக்கை எடுத்தா அந்த கூலிக்கு கொலை பண்றது நிற்கும்னு நம்புறேன்.
சரி, இப்போ இந்த படுகொலை சம்பந்தமா ஒரு புறம் இருந்தாலும் அது சம்பந்தமா தொடர்ந்து ஒரு என்கவுண்டர், ஒரு ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்க?
என்கன்ற நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேங்க. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்கன்ற நான் வன்மையாக கண்டிக்கிறேன். கொலைக்கு கொலைதான் தீர்ப்பு என்று சொன்னால் சட்டம் எதற்கு, நீதிமன்றம் எதற்கு, எதற்கு அட்வொகேட் எதுக்கு இருக்காங்க, அங்க இருக்கிற ஜட்ஜி எதுக்கு இருக்கிறாங்க, நீதிமன்றம் அப்புறம் அது ஒரு அர்த்தமே இல்லையா? அப்ப எவனோ வேணாலும் சுடலாமே, அது தவறு. நீதிமன்றத்தின் வாயிலாக நீ தண்டனை வாங்கி கொடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலையே. எதுக்காக கொல்றீங்க? ஒரு உயிருக்கு ஒரு உயிர்னு சொன்னா இப்ப பத்து பேர் செஞ்சிருக்கான்னு சொன்னா பத்து பேருக்கு சுட்டுருவீங்களா? பத்து உயிருக்கு சரியா போயிருமா? வந்தா அவர் ஆம்ஸ்ட்ராங் உயிரோட வந்துருவாரா? என்கவுண்டர் செய்வதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யாராக இருந்தாலும் வன்மையாக கண்டிக்கிறது, தவறு. யாராக இருந்தாலும், எந்த கட்சியில இருந்தானுங்க, திமுக இருந்தானாங்க, பிஜேபி இருந்தானுங்க, தமிழக மக்கள் முன்னேற்ற எந்த கட்சியா இருந்தானுங்க, தவறு செய்தவன் யாரா இருந்தாலும் தண்டனை கொடுக்கணும். இதுக்கு தான் அரசு, இந்த அரசு துரித நடவடிக்கை எடுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடுக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லி எங்க அடக்குறீங்க? திறந்து விட்டு அவன் பாட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் கஞ்சா, சாராயம், பிராண்டி, விஸ்கி, இதுதான் காரணம். இதை நீங்க நிரந்தரமா மூடிட்டீங்கன்னா வராதுன்னு நான் சொல்றேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.